ஃப்ரெண்டோட பைக்கை எடுத்துக்கிட்டு தியானலிங்கத்தை பார்க்க கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பணும். மணி 6:30 ஆயிடுச்சு. 10 கிலோமீட்டர் தியானலிங்கம்னு போட்டிருந்துச்சு. வழிநெடுக சில இடங்களில் இருட்டு, சில இடங்களில் தான் லைட்ஸ் இருந்துச்சு. போகிற வழியில் அங்கங்கே சில கார்கள், சில பைக்ஸு அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. 2-3 பஸ் தான் போச்சு. இது இந்த பேரூர் வழியாக இல்லாமல் வேற ஒரு ரூட்டில் கூட்டு போச்சு இந்த ரோடு. ஸோ நம்ம ஈஷாவை நெருங்கிட்டோம்னு நினைக்கும் போது பைக் பார்க் பண்ணலான்னு கேட்டால் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார் அவர். ஏன்னா நம்ம வந்ததே வந்து ரொம்ப ஒரு 1 hour travel பண்ணி வந்தோம். சரி கிட்ட வந்துட்டுன்னு பார்த்தா இன்னும் போகணும் அப்படின்ட்டார். சரி பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தா போயிட்டே இருந்தேன். லெஃப்டில் வந்து என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. ரைட்டில் பார்த்தா ஒரு பெரிய ஒரு நாக சிலை மாதிரி இருந்துச்சு. பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன் நான். இதுக்குள்ளே நான் போகல, யாருன்னா போயிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அநேகமாக இதுக்குள்ளே தான் தியானலிங்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆதியோகியை பார்க்குறதுக்கு பைக் பார்க் பண்ணுறதுக்கே அந்த மலையை சுற்றி வர வேண்டியதாக போச்சு. நல்ல வேளையா முன்னாடி ஒரு பைக், ஒரு பஸ் போயிட்டு இருந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்த பைக்கில் ஹெட்லைட்டு லைட்டும் ஒர்க் ஆகலை, இருட்டாக இருந்துச்சு. எப்படி போக போகணும்னு நினச்சேன். நல்ல வேளையாக ஒரு பஸ் முன்னாடி போச்சு. அதோட வெளிச்சத்துலேயே போயிட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடியும் ஒரு கார் வந்துட்டு இருந்தது. ஸோ கடவுள் நமக்கான அந்த ஒளியும் கொடுத்துட்டாரு. போயிட்டே இருக்கேன். இடதுபுறம் வலதுபுறத்துலலாம் பார்த்தா ஒரு முள் செடிகளாக இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப களைப்பாயிட்டேன். ஆனால் லெஃப்ட் சைடில் பார்க்கும்போது அந்த ஆதி யோகியோட அந்த சிலை லைட்டாக தெரிஞ்சிச்சு. சரி போவோம் அப்படின்னு போயிட்டே இருந்தோம். போயிட்டே இருக்கும்போது இந்த முன்னாடி போகிற பஸ் வந்து அந்த ஈஷா யோகா மையத்துக்கு தான் போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அங்கே தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. இது வந்து ஒரு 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 சர்க்கிள் மாதிரி இருக்குது. இப்போது சில பேருந்துகள் வந்து பேரூர் வழியாக வருது. பேரூர் இந்த பட்டீஸ்வரன் கோவில் வழியாக, செல்வபுரம் வழியாக அந்த பக்கம் வருது. நாம் வந்து இந்த மருதமலையிலேருந்து மருதமலை போகிற வழியில் லெஃப்ட் எடுத்து வந்திருக்கோம். இது ஒரு ரூட். அந்த வடவள்ளி வழியாக வந்ததால் என்னவோ ரொம்ப இருட்டாக இருந்தது. ஆனால் நான் திரும்பி போகும்போது அந்த செல்வபுரம், மாதம்பட்டி, அந்த பேரூர் வழியாக தான் கோயம்புத்தூர் மெயினுக்கு வந்தேன். ஸோ நீங்கள் யாராவது ஈஷாவுக்கு போகணும் அப்படின்னா பெட்டர் வந்து பஸ்ஸில் வந்துடுங்க. ஏன்னா பஸ் காந்திபுரத்துலேருந்தே நேராக ஈஷாக்கே வந்துடுது. நீங்கள் திரும்பி போகும்போதும் கூட அந்த பஸ்லேயே போயிடலாம். ஏன்னா அந்த லைட்ஸ் வந்து 7 மணிலேருந்து 7:35 வரைக்கும் தான் வந்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அதை முடிச்சுட்டு நீங்கள் வந்தாலும் கூட ரெகுலராக பஸ் ஈஷாலேருந்து காந்திபுரம் போகிறதுக்கு எப்போவுமே இருக்குது. சரி இங்கே ஒரு பைக் நிற்குது. சரி இது பார்க்கிங்கான்னு பார்த்தா இதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் சுற்றிட்டு வந்து ரெண்டாவதுல
பைக் பார்க்கிங் இங்கேயா? பைக் பார்க்கிங் இங்கேயா? லைட் ஷோக்கு
லெஃப்ட்டு அப்படின்ட்டாங்க. இன்னும் சுற்றுறோம், சுற்றிக்கிட்டே இருக்கேன். என் முன்னாடி ஒரு பஸ் போயிட்டுருக்கு. பஸ்ஸோ வண்டியோ போகிறதுனால கொஞ்சம் லைட் கிடச்சிது. ஒரு கார் போகுது. ஸோ சுற்றிக்கிட்டே இருக்கும். சாரி, பஸ் தான். இப்போ நம்ம பின்னாடி வந்த பஸ் தான் முன்னாடி போயிட்டுருக்கு. அந்த பஸ்ஸையும் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக போகணும். ஏன்னா எனக்கு நேரமும் தெரியாது. 7 மணின்னு சொன்னாங்க. நான் எத்தனை மணி வரைக்கும் லைட் ஷோ இருக்குன்னு தெரியாது. ஆனால் அங்கே போன அப்புறம் தான் சொன்னாங்க 7:35 வரைக்கும் தான் இருக்கும்னு சொல்லி. அங்கே உள்ளே போய் நான் வந்து ஒரு பெரிய கிரவுண்டு, நிறைய பேர் போயிருப்பீங்க. இந்த பெரிய மைதானத்தில் இது நடந்து போகிறதுக்கு ஒரு 3-4 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் பைக் பார்க்கிங்லேருந்து. அங்கே இல்லை ரைட் சைடில் ஒரு கடை இருந்தது, பெட்டி கடை. அதில் தண்ணி பாட்டில் கேட்டதுக்கு கூட என்ன சொன்னாங்கன்னா, லைட் ஷோ போகும்போது நாங்கள் எதுவும் சேல் பண்ண மாட்டோம், லைட் ஷோ முடிஞ்ச அப்புறம் தான் பண்ணுவோம் அப்படின்னாங்க. சரி, குடிக்க தண்ணியாவது கொடுங்கன்னு சொல்லி தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நான் உள்ள நடந்து போனேன். இங்கே பாருங்கள், ஈஷா அப்படின்னு போட்டிருக்கேன் அந்த வண்டி பின்னாடி. ஸோ இந்த வண்டி அங்கே தான் போகுது. எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. சரி ஓகே, இந்த வண்டி அங்கே தான் போகுது, நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம முதன் முறை போகிறதால, அதுவும் நான் பைக்கில் தனியாக போகிறதால எனக்கு சரியாக தெரியல நம்ம கரெக்டாக தான் போகிறோமா இல்லையான்னு சொல்லி. இருந்தாலும் சிவனவனின் சிந்தையுள் நின்று அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். அந்த மாதிரி சிவனை மட்டும் நம்பி போயிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து ஈஷாவை தாண்டி போயிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி வந்தேன். பைக் பார்க்கிங்னு கேட்டால் இல்லை இல்லை பின்னாடி தான் இருக்குது ஈஷா அப்படின்னாங்க. மறுபடியும் வண்டியை யூட்டன் எடுத்துகிட்டு ஈஷாவை நோக்கி போனேன். தெரியுதுங்களா? இன்னும் போகணும் போல். அதனால் நீங்கள் ஈஷாவுக்கு போகிற மாதிரி இருந்தால் கோயம்புத்தூர்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் பஸ்ஸில் போங்க, இல்லைன்னா காரில் போங்க. பைக்கில் போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுங்க, அதான் நல்லது. இல்லைன்னா வந்து அது வேலைக்காக.
என்ன அந்த பைக் பார்க்கிங் எங்கே ஈஷா வருது?
நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ தான்
இதுக்குள்ளவா? அப்படி இல்லை, முன்னாடி இருக்குல்ல
அதை மறுபடியும் யூட்டன் பண்ணிவிட்டு ஈஷாவை நோக்கி போகிறேன். நான் கொஞ்சம் விரைவாக போயிடலாம், நேரமாகுதுன்னு சொல்லி போக பார்த்து ஈஷாவே தாண்டி போயிட்டேன். அதனால் வேகமாக போகிறது முக்கியம்தான். அதான் சொல்லுவாங்களே, வேகம் முக்கியம்தான், விவேகம் அவசியம்னு சொல்லி. அதனால் அந்த விவேகம் இல்லாதால நான் நேராக ஈஷாவையும் தாண்டி போயிட்டேன். ஸோ ஈஷா அங்கேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சு அங்கே ஒரு போர்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஈஷாக்குள்ளே நம்ம போயிட்டு பைக் பார்க் பண்ணிவிட்டு சீக்கிரமாக போய் பார்க்கணும். அங்கே இருக்கிற ஆட்டோ அவங்ககிட்டையும் கேட்டேன், ஆட்டோ டிரைவர்ஸ்டையும் பார்க்கிங் உள்ளவான்னு சொல்லி. ஆமான்னு சொன்னாங்க. தியானலிங்கன்னு போட்டிருந்துச்சு. உள்ளே போகிற ரோடு வந்து ஒரு இந்த ஹாலோ பிளாக்ஸில் வந்து ஒரு மாதிரி இதுவாக போட்டிருக்காங்க.
பைக் பார்க்கிங்.
அந்த ஒரு தர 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 தரன்னு சவுண்டு வருது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அங்கே லைட்டிங் வருது பாருங்கள், அங்கே தான் லைட் ஷோ நடந்துகிட்ருக்கு. சரி கரெக்டாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி உள்ளே போனால் சீக்கிரமாக பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தா இன்னும் போயிட்டுருக்கு பார்க்கிங். ஈஷா உள்ளே நுழைஞ்ச அப்புறமும் கூட பார்க்கிங் போயிட்டே இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியல. சரி ஓகே இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னும் போயிட்டே இருக்கேன். முன்னாடி ஒரு பைக் வந்துச்சு. என்ன லைட் ஷோ முடிச்சுட்டு வராங்களா இல்லை எங்கே போகிறாங்க ஒன்றுமே நமக்கு புரியல. அதனால் சிவனை மட்டும் நம்பி போயிட்டே இருக்கும்போது தூரத்தில் தெரிஞ்சு சில கார்ஸ் நின்றுட்டு இருந்துச்சு பார்க்கிங்காக. சரி நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் பார்க்கிங் பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஈஷா லைட் ஷோவோட இமேஜ், சிவனோட தோற்றம். அதை பார்த்தப்ப தான் எனக்கு மன நிம்மதி ஆச்சு, ஓகே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. நான் நினச்சேன் அது ரொம்ப நேரம் இருக்குன்னு.
இங்கே bike parking, bike parking
Token போகிறாரு. நான் கேட்டேன் இந்த மாதிரி வெளியே எப்படி போகிறதுன்னா, அதை 10 ரூபா கொடுத்த மாதிரி டோக்கன் போடுங்க, அதுக்கப்புறம் வெளியே எக்ஸிட் அந்த பக்கம் இருக்கு போயிடலான்னு சொன்னார். ஸோ என்கிட்ட 100 ரூபா இருந்தால் அதை கொடுத்துட்டு சேஞ்ச் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா உள்ளே எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ பில்லை கொடுத்துட்டாரு.
போகிறது இப்படியே போயிடலாமா?
சரி பார்க்கிங் எங்கே இருக்குன்னு அப்படியே போவோம்னு சொல்லி போனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது, இன்னும் ஒரு 500 மீட்டர் இருக்கு போல். பார்த்தா முன்னாடி நிறைய பஸ் நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக வண்டியை நிறுத்திட்டு நடந்து வந்தேன். நம்ம ஆதியோகியை தரிசிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. பார்த்தா அர்த்தநாரீஸ்வரராக வந்து ஜொலிச்சிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். ஆனால் இந்த வியூ வந்து நல்லா இருந்துச்சு, அதனால தான் இதை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஈஷா யோகா மையத்துக்கு போனோன்னா ஒரு 5 மணிக்கே போயிடுங்க, 5-4 மணிக்கு கூட. ஏன்னா நான் நடந்து போகிறது வந்து ரொம்ப பின்னாடி, ஒரு 2-3 கிலோமீட்டர் பின்னாடி இருக்கும் போல். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட மக்கள் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு அது தெரியல, என்ன இது தனியாக ஒரு ஆதியோகி அதான் அந்த சிலை மாதிரி இருக்குது, மக்களே இல்லைன்னு பார்த்தா முன்னாடி போக போக தான் தெரியுது எல்லாரும் செல்ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட கூட்டம், எப்படியும் ஒரு 1000 2000க்கு மேலே இருப்பாங்க போல். எல்லாம் ஒரு 70-60% வட இந்தியர்கள், அப்புறம் நம்ம தமிழ்காரங்க, ஃபாரினர்ஸு, ஏகப்பட்ட பேர். அந்த லைட் ஷோவில் வந்து அந்த ஜக்கி குருவா அவரோட வாய்ஸ் ஓவரில் போயிட்டு இருந்துச்சு. நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நிறைய விஷயங்களை வந்து அவர் இங்கிலீஷில் தான் சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அது கொஞ்சம் பெட்டர், ஏன்னா எல்லாருக்குமே புரியும். அதில் வந்து அங்கே பாருங்கள், அது வந்து கடல் மாதிரி தெரியுது அந்த ஆதியோகியோட உருவம். அப்படியே அந்த லைட்டிங் வந்து கீழே மேலே போகிற மாதிரி அந்த அர்த்தநாரீஸ்வரராக நீங்கள் மாறினது பார்த்துருப்பீங்க. அந்த கழுத்தில் வந்து அந்த விஷம் ஏறுற இருக்கிற மாதிரி, அதாவது என்ன சொல்லுவாங்க, நஞ்சை உண்டவன் இல்லைங்களா சிவன், அந்த இது கூட காமிச்சாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஆக்சுவலி நான் இவ்வளோ தூரம் அங்கேருந்து ஒரு 1 hour light இல்லாமல் அந்த பைக்கில் வந்ததுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு இந்த ஈஷா யோகா மையத்தில் இருக்கக்கூடிய ஆதியோகி சிலை. கரெக்டாக லைட் ஷோ முடியும் போது வந்து அப்படியே மொத்த லைட்ஸை வந்து ஆஃப் ஆகி அந்த நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த நெற்றிக்கண் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ லைட் ஷோ முடிஞ்ச அப்புறம் எல்லாரும் உள்ளே அங்கே ஒரு உள்ள ஒரு சிவலிங்கம் இருந்துச்சு. சுற்றி வந்து அந்த பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு சிலை அமைப்பு, அதை வந்து தரிசிக்க எல்லாரும் உள்ளே நடந்து போயிட்டு இருந்தாங்க. இது ஒரு 5 சித்தர்கள் தெரிகிற மாதிரி, இந்த 7 சிவலிங்கம் தெரிகிற மாதிரி அந்த ஒளி அமைப்புகள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதை பார்த்தா ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்துச்சு. நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லைட் ஷோ வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அங்கே ஆனால் அந்த உட்காரத்துக்கு எதுவும் அந்த சேர்ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இது வந்து திறந்த வெளி மைதானம் தான். ஸோ நம்ம அப்படியே நின்றுக்கிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். அங்கே பாருங்கள், சிவனோட முகத்தில் அப்படியே அந்த ஒளி பரவுறதை பார்க்கும்போது அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. ஒரு கடல் மாதிரி இருக்குது பாருங்கள் சிவனோட அந்த வடிவம், அது மேலே இருக்கக்கூடிய அந்த லைட்டிங்ஸ், அந்த மீன்கள் வந்து இது பண்ணுற மாதிரி. இங்கேருந்து நான் இன்னொரு விஷயத்தையும் பார்த்தேன். மேலேருந்து வந்து ஒரு ஒளி வந்து சிவனோட தலை மேலே வந்து இறங்குற மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு லைட்டாக தான் இருக்கும். உடனே பார்த்தா நம்ம அர்த்தநாரீஸ்வரர் வந்து இதில் தோன்றுறாரு. இதில் பார்க்கும்போது இந்த எந்த காலம் மட்டுமல்ல, எந்த காலத்துலையுமே வந்து ஆணும் பெண்ணும் சமம் என்ற ஒரு விஷயத்த வந்து சிவன் நமக்கு கொடுக்குறாரு. இப்போ வந்து லைட் ஷோ முடிகிற நேரம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த சிவனோட அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த நஞ்சு வந்து அப்படியே மறையிற மாதிரி, அவரோட நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த முக்கண், இந்த மூன்றாவது கண், அது மட்டும் தெரிகிற மாதிரி ரொம்ப பிரமாதமாக அந்த பிறை வடிவம் அதெல்லாம் தெரியுது. இப்போ கடைசியாக இது முடிகிற ஸ்டேஜ் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப இருட்டாயிடுச்சு. இப்போ பிறை மட்டும்தான் தெரியுது. பிறையிலேருந்து இப்போ லைட்ஸ் ஆன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படி தான் நினச்சி நின்றுட்டு இருந்தேன். பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இருட்டாயிடுச்சா பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு நீல நிறத்தில் நம்ம ஆதியோகியை தரிசிக்கிறோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து லைட்ஸ் ஆன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப பெரிய மைதானம் இது, நிறைய மக்கள் நின்றுட்டுருக்காங்க. இது வந்து 7 மணிலேருந்து 7:35 வரைக்கும் தான் வந்து அந்த ஷோன்னு சொன்னாங்க. ஆனால் சிலர் சொன்னாங்க 7:10லேருந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ எனிவே நீங்கள் எப்போ போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் சீக்கிரமாக போயிடுங்க. ஸோ லைட் ஷோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ உடனே லைட்ஸ் ஆன் பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து அந்த ஆதியோகி கீழே ஒரு சின்ன சிவலிங்கம் வச்சு அதை சுற்றி வந்து அந்த பாம்பு வடிவில் இருக்கக்கூடிய சிலைகள் வந்துச்சு. ஸோ அதை தரிசிக்கிறதுக்காக லைட் ஷோ முடிஞ்ச உடனே எல்லோரும் கரெக்டான 7:35க்கு முடிஞ்சிச்சு. எல்லோரும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே நானும் உட்காந்து நம்ம ஆதி யோகி கூட ஒரு செல்ஃபி வீடியோவை எடுத்துகிட்டு மன நிறைவாக இருந்துச்சு. ஆனால் மழை வர மாதிரி இருந்துச்சு. பின்னாடி பாருங்கள், மின்னல்லாம் அடிக்குது. ஸோ இதோடு நம்ம இந்த ஈஷா யோகா மையத்தோட வீடியோவை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். இது உங்கள் BPV Devotional. நான் உங்கள் வெங்கடேசன். பாய்.